Hey TT family,
Welcome to great Kirikalan magic show.
welcome back to our channel Thiru and Tharu and Magizhini. So இன்னைக்கு சண்டே.
என்ன என்ன சொல்ல வர?
லாஸ்ட் டைம் இந்த விளாக்ல இன்ட்ரோல இந்த மேடம் மட்டும்தான் பேசுனால எடிட்டர் தம்பி வந்து எனக்கு ஒரு எஃபெக்டை போட்டு விட்டாப்புல.
எப்ப இந்த ஊர் உன்னை மதிக்கிறியோ நீ இந்த ஊரை மதிக்காத.
ஸோ அதனால அந்த இதில் வந்து நான் தான் பேச போகிறேன்.
இல்ல.
இன்னைக்கு என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் யாருமே குளிக்காம கார் எடுத்துக்கிட்டு நாங்கள் எங்கள் ஊரில் தேனியில் இருக்கிற சின்ன சுள்ளியில் போய் குளிக்க போகிறோம்.
பேசுங்க.
ஸோ ஃபேமிலியாக நாங்கள் 3 பேர், அப்பா அம்மா, அப்புறம் அண்ணன் பசங்க 2 பேர்.
ஆமா
ஸோ அண்ணன் அவங்கள கூப்பிட்டோம், அவங்க வரல அப்படின்ட்டாங்க. வேலை
ஆமா, நீங்க வந்து கீழே வந்து கமெண்ட்ஸ்ல வந்து கேட்பீங்க, உங்க கோ சிஸ்டர் வரலையா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. நான் போனதாட்டி ரிட்டைர்மெண்ட் விளாக்லேயே வந்து கேட்டிருந்தீங்க. அவங்க எல்லாருமே வந்து வந்திருந்தாங்க. ஸோ கேமரால வந்து அவங்க அவ்வளோவா வந்து நிக்கல, அவ்வளோதான். மற்றபடி எல்லாருமே வந்து வந்திருந்தாங்க. இன்னைக்கு வந்து நாங்க 5 பேரா வந்து போக போறோம். அவங்கள கூட்டுறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்கனால வரலன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால பசங்க எல்லாரும் வந்து நாங்கள் சேர்ந்து போக போறோம். இப்போ வந்து காலையிலக்கு சாப்பாடு வந்து டிஃபன் செஞ்சு சாப்பிட்டுட்டு இப்போ நான்வெஜ் வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. நம்ம நான்வெஜ் சமைச்சிட்டு அப்படியே வந்து அங்க ஃபால்ஸ்ல வச்சு சாப்பிட்றதுக்காக இப்போ வந்து போயிட்டு இருக்கோம்.
குளிச்சுட்டு நல்லா கீழே இறங்கி வந்து சாப்பிட்டு வரப்போகிறோம்.
ஆமா, ஆனா கீழே இறங்குற வரைக்கும் கண்டிப்பா வந்து பசிக்கும்.
ஆனால் ரொம்ப நாள் கழிச்சு
இவர் எப்படி பசி ஆக போறாருன்னு தெரியல. ஏன்னா இப்பயே டைம் வந்து 10 ஆயிடுச்சு. நம்ம போறதுக்கு 12 மணி ஆயிரும். ஸோ என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம்.
இன்ன வரைக்கும் இந்த மாதிரி நாங்கள் போனதில்லை. குளிக்கிறதுக்கு சோறாயிட்டு குளிக்க போவோம், குளிச்சுட்டு வீரபாண்டியில் போய் குளிக்க போவோம், கும்பக்கரையில் போய் குளிக்க போவோம், குளிச்சுட்டு விடியாந்துருவோம்.
ஆமா ஆமா, ஆனா நாங்களா தான் போவோம்.
இல்லை
அது வந்து ஒண்ணு நாங்களா போவோம், இல்லைன்னா அப்பா அம்மா கூட போவோம். இது வரைக்கும் அத்தை மாமா நாங்கெல்லாம் வந்து சேர்ந்து ஃபால்ஸுக்கு அவ்வளவா போனதில்ல.
நம்மளை பேசக்கூடாது அப்படின்னு முடிவு
சரி பேசுங்க பேசுங்க பேசுங்க. எனக்கு வந்து கிச்சன்ல கொஞ்சம் வேலை இருக்கு. நான் வந்து அந்த வேலையை பார்க்க போறேன்.
அதனால இப்போ நாங்கள் எல்லாம் சேர்ந்து போகிறோம். சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகிறோம். Bye bye. வாங்க இப்போ ஸ்டோர் ஆக்குறாங்க, ஸ்டோர்லாம் என்ன ஆக்குறாங்கன்றதை பார்ப்போம். ஓகே, இப்போ கிச்சன் பண்ணிட்டோம். வாங்க, என்ன சமைக்கிறீங்க?
அதாவது அங்க போய் சாப்பிட்றதுக்கு.
இப்போதான் அங்கே இன்ட்ரோ கொடுத்துருந்தாங்க. இன்ட்ரோ கொடுத்துட்டு அடிச்சு பிடிச்சி ஒடியாந்தாங்கல்ல, மைக்கு தூக்கி போட்டு கோழி குழம்பு அடுப்பில் வச்சுக்கிட்டு.
ஆமா. ஸோ வந்து சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. இங்க அத்தை வந்து தேங்காய் பால் சாதம் வந்து ரெடி பண்றதுக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதோட ரெசிபி வீடியோ எல்லாமே வந்து ஃபுல்லா வந்து தார்னியா லைஃப் ஸ்டைல்ல வரும்.
ஹாய் மகேஸ்வரி.
அத்தைக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட் வீக்ல ஒரு சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், மகீஸ் லைஃப் ஸ்டைல். அந்த சேனலோட நேமு. எல்லாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, ஆமா நெக்ஸ்ட் வீக்ல இருந்து அதை வந்து லைவ் பண்ணுவோம்.
நெக்ஸ்ட் வீக்ல இருந்தா ஸோ அந்த சேனல்ல இன்னொரு விஷயம் பண்ண போகிறோம்.
ஒரு குட் நியூஸும் வந்து பண்ண போறோம். ஆமா,
அதையும் அதுக்கப்புறம் அந்த சேனல் வந்ததுக்கப்புறம் அப்படியே என்ன படிப்படியாக
எஸ், அது வந்து ஆடி 18க்கு நம்ம வந்து லான்ச் பண்ண போறோம். அதுக்குமே நீங்க வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ எவ்வளவு வந்து எங்களோட காமெடி வீடியோஸுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்க, மாமியார் மருமகள் காம்போலாம் வந்து நல்லா இருக்கு
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ், பாசிட்டிவான கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டே இருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி. அதுவும் அத்தையோட ஆக்டிங், உங்க ஆக்டிங் தான் சூப்பரா இருக்கும் அத்தை.
ஆமா. ரொம்ப சந்தோஷம்.
பாய்.
என்னை பாராட்டுனதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி. எல்லாரும் இதே மாதிரியேவும் சேனல் ஆரம்பிக்கவும் எல்லாரும் பாருங்க.
அதுல வந்து ஒரு நானும் அத்தையும் சேர்ந்து ஒரு விஷயம் வந்து லான்ச் பண்ண போறோம். அது வந்து சர்ப்ரைஸ்.
வேற ஒன்றும் இல்லை, லைஃப் டைம் ஆரம்பிச்சிட்டாங்க.
அது சர்ப்ரைஸ்.
அப்புறம் என்ன இருக்கும், சோறாக்கி போடுவாங்க. அப்புறம் என்ன இருக்கும், அந்த சோறு எது எப்படி கிளீன் பண்றான்னு கேட்பாங்க. அப்புறம் என்ன இருக்கும், அதுல ஏதாவது விஷயம் பண்ண போறாங்கன்னு அர்த்தம்.
ஆமா.
இவ்வளவுதாங்க. அதுக்கு இந்த இவ்வளவு பில்டப் திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கு.
இல்ல அப்பதானே ஒரு கியூரியாசிட்டி வரும். ஸோ அதுக்காக தான் ஒரு ரொம்ப உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஹெல்த்தியான விஷயங்கள் தான் நாங்கள் வந்து பண்ணலான்ற ஐடியால இருக்கோம். அதுக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேவா? சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க.
சாப்பிட உட்கார்ந்து
ஐயோ,
என்ன எதையா ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காரு பாருங்க. சரி ஓகே. இப்போ நாங்கள் சமையல் வேலையெல்லாம் வந்து முடிச்சுட்டு நீங்கள் இந்த ரெசிபிலாம் தண்ணி ரெசிபியில் பாருங்க. ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். இப்போ முடிச்சுட்டு நம்ம வந்து ஃபால்ஸுக்கு வந்து கிளம்புவோம். டைம் ஆயிடுச்சு.
சோறு ரெடி ஆயிடுச்சு. அங்க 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 பாத்திரம்லாம் சும்மா இருக்கு.
எந்த பாத்திரம்?
தேங்காய் பால் சாதத்துக்கு ரெடியா இருக்கு.
ஆமாம்,
தேங்காய் பால் சாதம் பார்த்தீங்களா, சிக்கன் குழம்பு தேங்காய் பால் சாதம் எங்கள் வீட்டில்.
எஸ்,
ஆனால் எனக்கே புதுசாக தான் இருக்குது தேங்காய் பால் சாதம் சிக்கன் குழம்புக்கு எந்த அளவுக்கு நல்லா வரப்போகுதுன்னு எனக்கு தெரியல.
ஓகே, அவ்வளோதான்.
ஓகே, மேலே ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டோம். மேலே வரல, அன்னைக்கு மாதிரியே இன்னைக்கு சரியான காற்று நல்லா அடிக்குது.
மழை வரக்குள்ள குளிச்சுட்டு வந்துடும்.
அன்னைக்கு மழையோட போயிட்டு குளிச்சு.
தெரியுதா? அங்க போகணுமா?
ஓ, அங்கே தெரியுதா? அங்கே ஏறணும். வாண்டுக பூரா சக்க தக்க தள்ளியிருந்தாங்க. ஹேண்ட்பால் பிளேயர் வேற ரெண்டு பையன் தூக்கிட்டு வர்றாரு. அப்பா ஹேண்ட்பால் பிளேயர் எவ்வளோ அடிச்சாலும் தாங்குவார். அப்படியாண்ணா, எவ்வளோ அடிச்சாலும் தாங்குவார். ஹேண்ட்பால் கோல் கீப்பர் பக்கா ட்ரைனிங்கில் இருக்காப்புல. மேலே போயிட்டு பாப்பா. ஆனால் சரியான கூட்டம், நிறைய வண்டியாக நிற்கிது.
ஏய் ஏன்டா நீ சாப்பிடுற?
கூட்டம் மொத்தம் இருக்கும், எப்படி இருக்குன்னு தெரில. வந்து சாப்பிட்டுக்கலாம். அங்கே பாருங்க, பூரா தத்தக்கா புத்தக்கா நடந்துக்கு இருக்காங்க. தனியா பாரு. அந்த அம்மா கையில் எதுவுமே இல்லை. ஆனால் இருந்தாலும் ஏற மாட்டேங்கிறா, கால் வலிக்குதுங்கிறா.
Women.
நிறையா இந்த நேரம் கொண்டாடி கடுப்பாயிட்டான். என்ன கடுப்பான?
ஏன்னா நான் காலைல சாப்பிடல.
ம்
சாப்பிட்டுட்டு மேலே ஏறுவோம் அப்படின்னு சொன்னேன்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
சாப்பிட்டு ஏறினா அது ஒண்ணுமே தெரியல. போனோடனே எங்க மேலே போய் செரிச்சிருச்சு, குளிச்சிட்டோம், வந்துட்டோம்.
ம்
இப்போ இவங்க போயிட்டு குளிக்கவே 2 மணி நேரம் ஆக்குவாங்க.
ஆமாம்.
குளிச்சுட்டு கீழே இறங்கி சோறு திங்கக்குள்ள பசி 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 பசி. மாமனார் இருக்காருல்ல, கைமே கைமே பசிக்குதுன்னு சொல்றாங்க. என்ன பாருங்க. ஐயோ அதை கட் பண்ணிடுங்க சாமி, ஐயோ வீடியோ பாப்பாரு, கட் பண்ணிடுங்க. மாமனார் சொல்றதெல்லாம் கட் பண்ணிடுங்க.
இல்லைப்பா தம்பி போடுப்பா, நீ இந்த பிள்ளைய டைவர்ஸ் பண்ணிடுவோம் போட்டு விட்டு.
பண்ணுங்க. அதனால மேல போனோடனே பசிச்சுட்டு கீழே வரும்போது பசிக்குது பசிக்குதுன்னு வருவாங்க மட்டும் பாருங்க. அவங்க இந்த இடத்துக்கு வந்ததே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து வராங்களா, அதனால சொன்னா கேட்க மாட்டேங்க, ஆர்வமா போறாங்க, கேட்க மாட்டேங்கிறாங்க.
ரொம்ப ஆர்வமாக போகிறாங்க. இது
நல்லா நான் பப்ஸ் வாங்கிட்டு வச்சுக்குவோம் அப்படின்னு நான் சொன்னேன்.
அதை கீழே அங்க உட்காந்து சாப்பிட்டு வந்துருக்காங்களா, எதுக்கு கொண்டு வந்த?
அது அங்க போய் சாப்பிட்டு தான் இப்ப நான் குளிக்கவே போவேன். எனக்கு பசிக்குது, நான் இவர் பப்ஸையும் சேர்த்து நான் வந்து சாப்பிடுவேன்.
சாப்பிடு.
இவர் வாய் பேசுறாரு ஓவரா, அதனால இவர் பப்ஸையும் வாங்கி நான் சாப்பிடுவேன்.
சாப்பிடு. நாங்க பாஸ்தா இருக்கு, பாஸ்தா அப்படின்னு சாப்பிடுவோம்.
ஆமா,
அந்த சின்ன பாஸ்தாலாம் கொண்டு வச்சான், பாஸ்தாவை பிடிங்கி தின்றுவோம் நம்ம. தொட்டாச்சி இவங்க வர வழியில இருக்க தொட்டாச்சிங்க பூரா தொட்டுக்கிட்டே வராங்க. தூங்கிருக்கா? அதை தொட்டாச்சினிங்கயா? எழுப்பி விடுறியா? இல்லை தூங்க வைக்கிறியா?
நீ தூங்க வைக்கிறியா?
தூங்க வைக்கிறதாம்ல எல்லா செடியும் இப்படியே தூங்க வச்சுக்கிறதா. இங்க பாரு, இப்படியே எப்ப மேல போய் குளிக்க.
எப்ப மேல போக? சோறு வேற கொண்டு வரல, சோறு பூரா கீழே இருக்கு, பாத்துக்கங்க.
ஆமா விட்டாங்க. ஸோ அவங்க எங்க அம்மா கிட்ட இருந்து பேசுறவங்க சப்ஸ்கிரைபர்ஸ், அம்மாவோட ஆக்டிங்லாம் சூப்பராக இருக்குன்னு பேசுறாங்க. இங்க கூமாப்பட்டி போயிருக்கியா சர்வி? கூமாப்பட்டி போயிருக்கியா? போயிருக்கானம்ல. Wow, super climate. அங்கே ஒரு இடி கருமேகம், அப்படி மேகம் இந்த மலை மேலே உட்காருது.
ஆக்சுவலா போனாடி வந்தப்ப இதே மாதிரிதான் மழை வந்துச்சு.
அதான் வரமாட்டியா நீ? ஆ சாப்பிட்டு முடிக்கல அந்த பிள்ளை. ஐயப்பா.
பாப்பா தண்ணி குடி.
ஓகே, நாங்கள் ரீச் ஆயிட்டோம். என் பொண்டாட்டி கொண்டே போட்டா, ஒரு பொம்பளை கொண்டே போட்டானா அவ்வளவுதான், நடக்கிறதே வேற. அப்படி கொண்டே போட்டாயா நீ பாரு. ஏங்க இங்க பாருங்க, சர்பத்துல குளிக்க போறங்க. செம்மையா இருக்கு, குளிச்சு நல்லா என்ஜாய் பண்ண போறோம். வாங்க. எங்க அம்மா இந்த அவனை திட்டிக்கிட்டு இருக்காங்க, அவன் அழுகுறான். டேய் திரி, ஏய் லிசரி திரிடா, டேய் டேய் ஏய் திரிடா, டேய் டேய் ஏய் திரிடா, டேய் திரிடா, திரி, ஏய் கவலா, ஏய் எங்க பாருடா, டேய்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். Sir SI sir, SI sir.
ஆத்தாடி ஆத்தா.
ஒரு டான்ஸ், ஐயோ அத்தை நீங்க பாக்கணுமே. விஷயம் தெரியாதவன் கப்புன்னு பார்த்தானா கையில சாவி தூக்கி கொடுத்துருவான். காக்காவலி மாதிரி இருக்குது, அதுவும் அண்டங்காக்கா வலிப்பு.
இந்த மேடம் வந்து பேய் மாதிரி இருக்காங்களாம். எங்க பாப்போம். ஆமா, பேய் மாதிரி தான் இருக்க. இவனை காப்போம். ஈ ஸ்மார்ட்டா இருக்கான் அவன். ஸ்மார்ட் கை. ஏய் கோல் கீப்பர் கை. ஐயோ ஓட்ட பல்லு. முன்னாடி பாப்போம். ஏய் இந்த இவ்வளோ அழகா இருக்கு. நீங்க என்ன அடி கேட்டு? ஏய் சூப்பரா இருக்கியா. மாத்தாடி கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
ஓகே, குளிச்சுட்டு அங்கே மட்டை பாரு, மட்டை பாரு. குளிச்சுட்டு அப்படியே ரிலாக்ஸாக வந்து உட்காந்துருக்கோம். லாஸ்ட் டைம் வந்தப்ப நாங்கள் அவங்க ரெண்டு பேரும் இந்த பில்டிங்கை கட்டினாங்களாம்.
ஏன் உள்ள எதுக்கு போறீங்க?
இந்த பில்டிங் அவங்களுக்கு தான். அவங்க பேசிக்கிட்டாங்க, ஏய் நாங்கள் கட்டி விட்டது, இந்த வீடு இங்கே தான் இருந்துச்சு அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேரும் கதை பேசிக்கிட்டாங்க. அதே வர்றப்பே சொன்னேன், எங்கள் வீடு வந்துருச்சு, வீடு வந்துருச்சு. அதே போய் எட்டி பார்த்துக்கிட்டாங்க.
வீடு வந்துருச்சு, இங்க உட்கார்ந்து சாப்பிடுவோம்.
இங்கே போய் சாப்பிட்டு அழுதுட்டா, பசிக்குது, எங்க வீடு வந்துருச்சு, பாஸ்தா செய்யணும், பாஸ்தா சாப்பிட போறேன் உட்காந்து அழுக ஆரம்பிச்சான். அதை வேற வச்சிருந்து குளிச்சுட்டு வந்து சாப்பிடுறான். நல்ல வேளை எங்க அம்மா எடுத்து குரங்கு போட்டிருந்தேன்னு சண்டை போட்டுருப்பேன்.
அப்படின்னு குரங்கு போட்டுப்பாங்க.
இந்த இடம் வந்துட்டு எதுக்குன்னா குளிச்சுட்டு வரவங்க கூந்தல்லாம் இங்கே காய வைக்கிறதுக்கு. காய வச்சுட்டு உட்காந்து நல்லா காய வச்சுட்டு அப்புறம் இங்கேருந்து எந்திரிச்சு போயிடலாம். சரி அப்படின்னு.
பாத்தீங்களா கூந்தலை பாத்தீங்களா எவ்வளவு நீளமா இருக்கு பாருங்க.
என்ன செய்யுது, வெள்ளையாயிடுச்சு.
வெள்ளையாயிடுச்சு, ஆனா எவ்வளவு நீளமா இருக்கு பாத்தீங்களா? அது ஒரு சீக்கிரட்டான ஹேர் ஆயில் அவங்க யூஸ் பண்றாங்க. நான் அதையும் உங்களுக்கு சொல்றேன்.
என்ன ஹேர் ஆயில் யூஸ் பண்றாங்க? நீ யூஸ் பண்றியா அதே ஹேர் ஆயில?
இல்ல, நான் அதை யூஸ் பண்ணல.
ஏன்
அவங்க மட்டும் அதை சீக்கிரட்டா வச்சு யூஸ் பண்றாங்க.
கூடிய சீக்கிரம் ஹேர் ஆயில் பத்தியும் சொல்லுவாங்க. உங்க வீடா? அதே வந்துட்டியா வீட்டு வாசலை பார்த்து. எப்ப கட்டிட்டீங்க?
ஒரு டைம் வரும்போது கட்டி வச்சுட்டு.
முதல் டைம் வரும்போது கட்டி வச்சிருக்கீங்க. சரி சரி. இன்னும் ஒன்றையும் காணா, வீட்டு சாமான ஒன்றையும் காணா, பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்கிட்டேன். இது உன் வீடா? உங்க உள்ள குப்பையா இருக்கு. சரி, சூப்பரா இருக்குடா உங்க வீடு. அப்படியே எங்க அப்பா இங்க வேறு உங்க வீட்டு முன்னாடி தான் உட்காந்து எல்லாம் தலை சீவிக்கிருக்காங்க. முன்னாடி என்ன கார் பார்க்கிங்கா? இது கார் பார்க்கிங்கா? அது அந்த பக்கம் இருக்கு. ஒரு அழகான குட்டி அப்பா குட்டி பாப்பா போறாங்களா? அங்க ஒரு பேய் நடந்து வருது பாருங்க, மண்டையை பாருங்க. பாப்பா பக்கத்துல போகாத, இங்க பாரு, இங்க பாரு. மனசுக்குள்ள இருக்கிறது தான் நிழல்ல வரும்னு சொல்லுவாங்களே, அது இதுதான் போல இருக்கு.
இப்படி இருக்கு நிழல்ல.
ஏ ஆத்தடி, அங்க ஒரு அங்க ஒரு என்ன மாதிரி தெரியுது? ஸ்பைடரா? Spider by, spider by. ஒரு தங்க கம்பி எங்க கூட வந்தாப்புல.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
இவர் தான் நன்னு குலவத்துக்கு போயிட்டு வந்த தம்பி. இவருக்கு பேர் வந்து நன் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. ஸோ அது எங்களுக்கும் சதீஷ் சண்முகம் தெரிஞ்ச ஒரு இது. ஸோ அந்த தம்பிக்கு இன்னைக்கு காலில் அடிபட்டுருச்சு. ஏதோ குழிக்குள்ள களை விட்டாப்புல போல. போனோடனே எங்கள் அப்பா கிட்ட வேற ரெண்டு வெளுத்து வாங்கினாப்புல, வெளுத்து வெளுத்துன்னு
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்குது, மறக்க முடியல.
மாத்து விழுந்துச்சு. அப்படியா? சேட்டை ஓவரா பண்றாங்க. மூஞ்சிய பாரு, காட்டுறா மூஞ்சிய.
டைம் இல்ல.
சரி, நாங்கள் குளிச்சுட்டு கீழே இறங்கிட்டோம். வண்டி நிப்பாட்டுற இடத்துக்கு வந்துட்டோம். ஸோ அங்கே தான் உட்காந்து சாப்பிட போகிறோம். சாப்பிடலாம். தேங்காய் பால் சோறு,
உதிரி உதிரியான தேங்காய் பால் சோறு, சிக்கன்,
சிக்கன், என்னது சிக்கன்?
சிக்கன் குழம்பு,
சிக்கன் கிரேவி, குழம்பு, எதுனாலும் சொல்லிக்கலாம்.
ஆமா, பசிக்கு அதுக்கு எல்லாமே ஊறத்தான் செய்யும்.
எச்சி ஊறுதே.
இந்தா லிசா.
எப்படி இருக்கு? நீ சாப்பிடவே இல்லைன்றியா? இரியா சாப்பிட்டுக்கிறேன். சாப்பிட்டு சொல்லு. தேங்காய் பால் சோறுக்கு இன்னும் மூஞ்சி ஒரு பக்கம் போகுது.
ஏய் உட்காந்து சாப்பிடு.
நல்லா இருக்கா? ஒருத்தன் வந்தனே இவன்தேன் பாஸ்தா சாப்பிட்டான், அழுது சாப்பிட்டான். பாஸ்தா சாப்பிட்டதை இப்போ பாஸ்தா வெளியேற்றிட்டு வந்திருக்கேன். பாஸ்தாவை பாஸ்தா வெளியேற்றிட்டு வந்திருக்கான். ஏண்டா அப்படியா? ம்.